Hi friends, welcome to our channel Vj Satham Vlogs. நம்ம சேனலில் வந்துட்டு இன்னைக்கு ஜொமேட்டோ ஜாப்பை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஜொமேட்டோ ஜாப் வந்துட்டு நிறைய பேர் வந்து ஏகப்பட்ட டவுட் வந்து கேட்டு வச்சிருக்கீங்க கமெண்ட் பாக்ஸில் வந்துட்டு. ஸோ அந்த டவுட் எல்லாமே வந்து இந்த வீடியோ வந்து நான் கிளியர் பண்ணுறேன். ப்ளஸ் வந்து ஜொமேட்டோ ஜாப் பற்றி டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ நம்ம சேனல் வந்து ஃபஸ்ட் டைம் இதுதான் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம வந்து டெக்ஸ்ட் சம்மந்தமான வீடியோஸ் வந்து நிறைய அப்லோட் பண்ணி வச்சிருக்கோம். லைக் வந்து ஒரு யூடியூப் சேனல் எப்படி கிரியேட் பண்ணுறது, Facebook page, Instagram page, so இந்த மாதிரியான டெக்ஸ்ட் சம்மந்தமான வீடியோஸ் வந்து நிறைய அப்லோட் பண்ணியிருக்கோம். ரீசெண்ட் டயத்தில் வந்துட்டு ஜொமேட்டோ பிளாக் வந்து பண்ணிட்டு இருக்கோம். ஓகேங்களா? ஸோ நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிட்டு வீடியோஸ் வந்து பாருங்க. இப்போ வந்து நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஜொமேட்டோ ஜாப்ல வந்து நம்ம சேர்றது வந்து என்னென்ன வேணும்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. ஃபர்ஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு பைக் வேணும், நல்ல ஒரு மொபைல் வச்சுக்கோங்க. அப்புறம் வந்துட்டு நீங்கள் வந்து ஒரு லைசன்ஸ் வேணும். ஓகேங்களா? ஸோ இது மூணுமே வந்து கம்பல்சரி. நல்ல பைக் இருந்துச்சுன்னா நல்ல மைலேஜ் கொடுக்கும், நல்ல ஏர்னிங்ஸ் வந்து உங்களால் ஏர்ன் பண்ணிக்க முடியும். நல்ல ஒரு மொபைல் இருந்துச்சுன்னா அந்த ஆப் வந்து நீங்கள் ஜாப்ல வந்து நீங்கள் ஒர்க் பண்ணும்போது ஹேங் ஆகாமல் இருக்கும். அதனால வந்து நல்ல மொபைல் வேணும். ஸோ இதுதான் வந்து பேசிக்ஸ். அப்புறம் வந்து ஜொமேட்டோல வந்துட்டு பார்ட் டைமாக வந்து ஜாயின் பண்ணலாமான்னு கேட்குறீங்க. ஸோ ஜொமேட்டோ பொறுத்த வரைக்கும் வந்து நம்ம ஃபுல் டைம் ஜாப் பார்க்கலாம், பார்ட் டைம் ஜாப்பும் நம்ம பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ அதில் வந்து எந்த இஷ்யூஸுமே கிடையாது. நீங்கள் பார்ட் டைமாக வந்து நீங்கள் ஜாயின் பண்ணலாம். இல்லை ஒரு 1 hour 2 hours தான் நான் ஓட்டுறேன் அப்படின்னாலுமே நீங்கள் ஓட்டிக்கலாம். அது வந்து நம்மளோட கன்வீனியன்ட் தான். ஸோ வந்து ஃபுல் டைம் பார்க்கலாம், பார்ட் டைம் நம்ம பார்த்துக்கலாம். ஸோ அது வந்து பிரச்சனை இல்லை. ஸோ அடுத்த ஒரு கமெண்ட் வந்துட்டு Zomato Delivery job பார்க்கும்போது டிஷர்ட் பேக் வந்து கம்பல்சரியா போடணுமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. ஸோ நீங்கள் டெலிவரிக்கு போறீங்க அப்படின்னா கம்பல்சரி வந்து யூனிஃபார்ம் போடணும். யூனிஃபார்ம் போட்டு தான் வந்து நம்ம வந்து ஜாப்புக்கு வந்து நம்ம போகணும். இப்போ வந்து நம்ம ஆர்டர் எடுக்க போகிறோம், சில ஹோட்டல்ஸ்ல போகிறோம்னா பெரிய பெரிய ஹோட்டல்ஸ்ல வந்து ஆர்டர் எடுக்க போவோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த மாதிரி போகும்போது வந்து நமக்கு யூனிஃபார்ம் இல்லைன்னா வந்து நம்ம ஃபுட்டு கொடுக்க மாட்டாங்க. அது வந்து ஒரு ரூல்ஸ் வச்சிருக்காங்க ஜொமேட்டோல. ஸோ பெரிய பெரிய ஹோட்டலுக்கு, சின்ன சின்ன ஹோட்டலுக்கு வந்து பிரச்சனை இல்லை, ஃபுட்டு கொடுத்துருவாங்க. ஸோ அப்படி போகும்போது உங்களுக்கு வந்து டிஷர்ட் வந்து கம்பல்சரியா தேவைப்படும். அதனால வந்து நான் டிஷர்ட் சொல்றேன். நம்ம டெலிவரியை கொடுக்க போறோம்ல, ஃபுட்டு கொடுக்குறோம்ல, ஸோ அங்கே போறப்ப சில பெரிய அப்பார்ட்மெண்ட்லயுமே வந்துட்டு டிஷர்ட் இருந்தால் தான் உள்ள வந்து அலோவ் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி இடத்துலயும் வந்து உங்களுக்கு வந்து டிஷர்ட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மற்றபடி வந்து டிஷர்ட் போட்டு ஓட்டணுமான்றது வந்து கட்டாயம்லாம் இல்லை. ஓகேங்களா? ஸோ நம்மளோட சேஃப்டிக்காண்டி தான் வந்து டிஷர்ட் வந்து நம்ம வேர் பண்ணணும். பேக் வந்து அது உங்களோட விருப்பம் தான். நீங்கள் ஜொமேட்டோ பேக் வச்சுக்கலாம், இல்லை ஷோல்டர் பேக் எதனா இருந்தால் நீங்கள் வச்சுக்கலாம். நான் வந்து ஷோல்டர் பேக் தான் யூஸ் பண்ணுறேன், ஜொமேட்டோ பேக் வந்து நான் யூஸ் பண்ணல. ஓகேங்களா? ஸோ அடுத்த கமெண்ட் வந்து எந்த ஊரில் வந்து நீங்கள் ஜொமேட்டோ வந்து நீங்கள் ஓட்டுறீங்கன்னு கேட்டிருக்கீங்க. நான் வந்து மதுரையில் ஓட்டிக்கிட்டு இருக்கேன். மதுரையில தான் வந்து ஜொமேட்டோ வந்து நான் ரைட் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இன்னொரு பிரதர் கேட்டிருக்காரு, அண்ணா பேக் அண்ட் டிஷர்ட் வந்து ராங் அட்ரஸ் கொடுத்துட்டேன், பேக் டிஷர்ட் வந்து ரிட்டர்ன் ஆயிடுச்சுன்னு கேட்டிருக்கீங்க. ஸோ பேக் டிஷர்ட் வந்து ரிட்டர்ன் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணும்போது அட்ரஸ் வந்து ப்ராப்பராக கொடுக்கணும். அப்படி ப்ராப்பராக கொடுக்காம இந்த மாதிரி ரிட்டர்ன் ஆயிடுச்சு அப்படின்னா உங்களோட Zomato Delivery ஆப் நமக்குன்னு ஒரு ஆப் கொடுத்துருப்பாங்க.
ஸோ அந்த ஆப்பில் போயிட்டு நீங்கள் வந்து டிக்கெட் ரைஸ் பண்ணலாம், கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணலாம். உங்களை வந்து அதை வந்து சால்வ் பண்ணி கொடுப்பாங்க. இது ஒரு மெத்தடு. இன்னொரு மெத்தட் வந்து உங்கள் ஏரியா வந்து ஜொமேட்டோ பாய்ஸ் யாராவது ஓட்டுறாங்களா, ஸோ அவங்கள்ட்ட போயிட்டு ஹெல்ப் கேளுங்க. அவங்க வந்து சில மெத்தட்லாம் சொல்லுவாங்க, அதை ஃபாலோ பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் எந்த ஜோனில் எந்த ஊரில் வந்து ஜொமேட்டோ ஓட்டுறீங்களோ அந்தந்த ஜோனுக்கு ஒரு மேனேஜர் இருப்பாங்க. ஸோ அந்த மேனேஜர் வந்து எங்கே மீட் பண்ணுறது, எப்போ எப்போ அவைலபிள்னு சொல்லிட்டு அந்த ஆப்லேயே வந்து ஷோ பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த இப்போ வந்து மேனேஜர் வந்து எங்கே அவைலபிள் இருக்காரோ நீங்கள் அவரை போய் மீட் பண்ணி உங்களோட ப்ராப்ளத்தை வந்து நீங்கள் சொன்னீங்கன்னா அவர் வந்து சால்வ் பண்ணி கொடுத்துருவாங்க. மொத்தம் 3 மெத்தடில் வந்து நீங்கள் வந்து சால்வ் பண்ணிக்கலாம். ஸோ ஜொமேட்டோ ஜாப் செய்கிறதுக்கு வந்து நம்ம பேமெண்ட் பண்ணணுமா அப்படின்னு ஒரு ப்ரோ கேட்டிருக்கீங்க. ஸோ ஜொமேட்டோ ஜாப் செய்கிறதுக்கு வந்து நம்ம வந்து பேமெண்ட் பண்ணணும். ஒரு 1300 ரூபா வந்து பேமெண்ட் கேட்பாங்க. இது வந்து எங்கள் ஊரில் கேட்டிருக்காங்க, மற்ற ஊர்களுக்குலாம் எப்படின்னு தெரியலை. இது வந்து எதுக்குன்னா ஒரு பேகு 2 டிஷர்ட் கொடுத்துருவாங்க. ஸோ இதுதான் வந்து இந்த 1300 ரூபான்றது. ஸோ ஒரு பேமெண்ட் இருந்தால் இது வந்து நீங்கள் பேமெண்ட் உடனே பண்ணி ஜாப்ல வந்து நீங்கள் சேர்ந்துக்கலாம். பேமெண்ட் இல்லைன்னா இன்ஸ்டால்மெண்ட் பேமெண்ட் பண்ணிக்கலாம். இப்போ 1300 ரூபான்றதுல வந்து நீங்கள் ஜஸ்ட் ஒரு 300 ரூபா நீங்கள் பே பண்ணால் போதும், மிச்சம் அமௌண்ட் வந்து டியூவில் வந்து எடுத்துக்கிடுவாங்க. அப்படி போகும்போது எக்ஸ்ட்ரா வந்து நீங்கள் 300 ரூபா பே பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ 1300 ரூபான்ற இடத்துல வந்து 1600 ரூபா வந்து நீங்கள் பே பண்ணணும். அது வந்து 3 வாரமாக வந்து அவங்க எடுத்துக்கிடுவாங்க. உங்களுக்கு வந்து சேலரி போடும்போது ஃபர்ஸ்ட் வாரம் 300 ரூபா, செகண்ட் வாரம் ஒரு 300 ரூபான்னு சொல்லிட்டு லெஸ் பண்ணிக்கிடுவாங்க. ஒரு வாரத்துக்கு 5000 ரூபா வந்து நீங்கள் வண்டி ஓட்டுறீங்கன்னா அதுல இருந்து 300 ரூபா கழிச்சிட்டு 4700 ரூபா வந்து பேங்க் அக்கௌண்ட் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. ஸோ இதுதான் மெத்தடு. ஸோ ஒரு நண்பர் வந்து கேட்டிருக்காரு, இப்போ பேங்க் அக்கௌண்ட் எனக்கு இல்லை பிரதர் அப்படின்னா என்ன பண்றது அப்படின்னு கேட்டிருக்காரு. பேங்க் அக்கௌண்ட் இல்லைன்னா பிரச்சனை இல்லை, நீங்க வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் இல்லை வீட்டில் அப்பா அம்மா தாத்தா பிரதர் அண்ட் சிஸ்டர்ஸ் யாராவது இருக்காங்க அப்படின்னா உங்களோட பேங்க் டீட்டெயில்ஸ் கூட நீங்கள் வந்து நீங்கள் ஆட் பண்ணி வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இன்னொரு டவுட் வந்து வீடியோ வந்து நீங்கள் ட்ரைவ் பண்ணும்போது கிக்ஸ் புக் பண்ணியிருக்கேன், கிக்ஸ் புக் பண்ணியிருக்கேன்னு கேட்டிருக்கீங்க. கிக்ஸ்னா ஒன்றுமே கிடையாது. இப்போ வந்து நம்ம ஒர்க்கு வந்து இப்போ ஜாயின் பண்ணுறோம், இப்போ வேற ஏதாவது கம்பெனியில் போய் ஒர்க் பண்ணுறோம்னா 8 ஹவர் டியூட்டி, 10 ஹவர் டியூட்டின்னு சொல்லுவாங்கல்ல, அதை வந்து ஜொமேட்டோல வந்து கிக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ அதை தான் வந்து இப்போ 1 ஹவர் கிக்ஸு, 2 ஹவர்ஸ் கிக்ஸு இந்த மாதிரி கணக்கு இருக்குது. ஸோ அதை வந்து நான் இப்போ 1 ஹவர் கிக்ஸ் புக் பண்ணியிருக்கேன், 2 ஹவர்ஸ் வந்து கிக்ஸ் புக் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு நம்ம வீடியோ வந்து சொல்றது. ஸோ கிக்ஸ்ன்றது வந்து நம்ம ஒர்க் பண்ணுற ஹவர்ஸ் தான் கிக்ஸ்ன்னு சொல்லுவாங்க ஜொமேட்டோவில். ஸோ வந்து சேலரி ஜொமேட்டோ வந்து சேலரி வந்து எப்போ போடுவாங்கன்னு கேட்டிருக்கீங்க. சேலரி பொறுத்த வரைக்கும் வீக்லி ஒன்ஸ் போடுவாங்க. மண்டே அன்னைக்கு வந்து நீங்கள் அந்த வீக்லி வந்து எவ்வளோ ஓட்டிருக்கீங்களோ, 5000 ரூபா 7000 ரூபா எவ்வளோ ஓட்டிருக்கீங்களோ அந்த 7000 ரூபா வந்து அந்த வீக் ஒன்ஸ் மண்டே வந்து உங்க அக்கௌண்ட் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவாங்க. இன்னொரு பிரதர் வந்து ஒரு கமெண்ட் கேட்டிருக்கீங்க, என்னன்னா இப்போ வந்து நமக்கு வந்து வீக்லி ஒன்ஸ் சேலரி கொடுக்குறாங்க. இன்னொரு பிரதர் வந்து இப்போ அவங்க எமர்ஜென்சியாக வந்து அமௌண்ட் தேவைப்படுதுன்னா எப்படி எடுக்கிறது அப்படின்னு கேட்டிருக்கீங்க. ஓகே, நல்ல ஒரு கொஸ்டின் தான். இப்போ வந்து நம்ம ஒரு வாரத்துக்கு வந்து இப்போ ரைடு பண்ணுறோம், 5000 ரூபாய்க்கு வந்து நம்ம ரைடு பண்ணியிருக்கோம் அப்படின்னா இப்போ வந்து இப்போ திங்கக்கிழமை வந்து ரைட் பண்ணுறோம், செவ்வாய் புதன் 2 நாள் ஓட்டிட்டோம், வியாழக்கிழமை கூட வந்து நமக்கு ரூபாய் எமர்ஜென்சியாக தேவைப்படுது அப்படின்னா அந்த ஜொமேட்டோ டெலிவரி ஆப்லேயே வந்து ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஓகேங்களா? ஸோ பாக்கெட் பேலன்ஸ் இருக்கும், அதில் போய்ட்டு வித்ட்ரான் இருக்கும். ஒரு 3000 ரூபா ஓட்டி வச்சிருக்கீங்க, உங்களுக்கு எமர்ஜென்சி ஒரு 1000 ரூபாய் வேணும் அப்படின்னா அதில் போயிட்டு 1000 ரூபாய் டைப் பண்ணி வித்ட்ரா கொடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த 1000 ரூபாய் அமௌண்ட் வந்து உங்களோட பேங்க் அக்கௌண்ட் வந்து வந்து உடனே வந்துடும். ஸோ இது வந்து நம்ம எமர்ஜென்சி வந்து எடுத்துக்கலாம். பட் என்னை பொறுத்த வரைக்கும் வந்து நீங்கள் அமௌண்ட் வந்து எடுக்க வேண்டாம். சேலரி பேஸ் வந்து எப்போ கொடுக்குறாங்க, வீக்லி ஒன்ஸ் கொடுக்குறாங்கன்னா அதை அப்படியே விட்டுருங்க.
ரொம்ப எமர்ஜென்சினா மட்டும் நீங்கள் வந்து அமௌண்ட் வந்து நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிங்க. ஸோ கமெண்ட்ஸ் வந்து இவ்வளோ தான் கேட்டிருக்கீங்க. ஸோ எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன் நினைக்கிறேன். ஸோ தொடர்ந்து வந்து நம்ம சேனல் வந்து வாட்ச் பண்ணுங்க. ஒரு டவுட்டை வந்து கமெண்ட்ஸ்ல வந்து கேளுங்க, நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஜொமேட்டோ ரிலேட்டடாக இருந்தா ஏகப்பட்ட வீடியோஸ் வந்து நம்ம சேனல் வந்துட்டே இருக்குது. தொடர்ந்து வந்து நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.